Hi friends, welcome to Happy Life. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. நான் யூடியூப்பில் ரொம்ப நாளாக ஆக்டிவாக இல்லாததால் பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட கமெண்ட்ஸ்க்கு வந்து நான் ரிப்ளை பண்ணாமல் இருக்கேன். ஒன் பை ஒன்னாக நான் வந்து பண்ணிடுவேன். இன்றைக்கி வந்து October two two thousand twenty ஃபோரில் கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூறுரூபா ஏழாயிரத்தி நூறுரூபா இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி இருந்துச்சு. சடனாக இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. தீபாவளி அப்போது எட்டாயிரம் ஆகிடும்னு சொல்கிறாங்க, ஏழாயிரத்தி ஐநூறு ஆகிடும்னு சொல்கிறாங்க அப்படின்லாம் வந்து சொல்கிறீங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரெடிக்ஷன் தான். யாராலையும் வந்து கன்ஃபார்மாக எவ்வளோ ரேட் இருக்கும் அப்படின்றது சொல்ல முடியாது. கொஞ்சம் நாளில் பார்த்தீங்க, ஷார்ட் டேர்முக்கு பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குறது, கம்மியாகிறது இதெல்லாம் இருந்தாலும் லாங் டேர்மில் கண்டிப்பாக கோல்டு ரேட் வந்து அதிகமாக தான் இருக்குமே தவிர கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் சுத்தமாக இல்லவே இல்லை. இப்போது தங்கம் வாங்கினா எனக்கு நஷ்டமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் இருந்து ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ்லாம் பே பண்ணி நம்ம வந்து மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி பே பண்ணி எக்ஸ்ட்ரா வாங்கும்போது திரும்ப சேல் பண்ணும்போது ஷார்ட் டேர்முக்கு நமக்கு நஷ்டமாக தான் ஆகும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஆறாயிரத்தி முந்நூறு ஆறாயிரத்தி இரநூறு ரேட்டில் கோல்டு வாங்கிறீங்க, போய் ஒரு நகையாக வாங்கியிருக்கீங்க. அதுக்கு நீங்கள் செய்கூலி சேதாரம்லாம் கொடுத்து ஜிஎஸ்டிலாம் கொடுத்து வாங்கியிருக்கீங்க. இப்போ ஏழாயிரத்தி நூறுரூபாய் இருக்கும்போது நான் அதை சேல் பண்ணால் எனக்கு லாபம் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுன்னு தான் சொல்வேன். இதே நீங்கள் காயினாக வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கெயின் கிடச்சிருக்கும் இப்போ சேல் பண்ணும்பொழுது. ஆனால் நம்ம நகையாக வாங்கியிருக்கோம் அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்பொழுது கொஞ்சம் லாபம் கிடைக்கலாம். ஏன்னா அப்படியே எடுப்பாங்க. அதை நம்ம கேஷாக மாற்றணும்னு நினைக்கும் போது ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் லெஸ் பண்ணி தான் எடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு லாபம் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நகையாக கோல்டு ரேட் கம்மியானப்போ ஒரு ரெண்டு சவரன் வாங்கியிருக்காங்க. அதை இப்போ சேல் பண்ண ட்ரை பண்ணும்போது எனக்கு லாபமே இல்லை, நான் வாங்கினதை விட கம்மியாக தான் இருக்குது, அப்போ கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பெஸ்ட்டு கிடையாது, நான் இனிமேல் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காயினாக நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ வந்து உங்களுக்கு கெயின் வந்து கொடுத்துருக்கும். நகையாக வாங்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா அமௌண்ட் பே பண்ணி தான் வாங்குகிறோம். இப்போ நூறுரூபா பொருளை நான் நிறைய வீடியோஸில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நூறுரூபா பொருளை பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜு ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து நம்ம வாங்கும்போதே நூற்றி இருபது ரூபா கொடுத்து வாங்குகிறோம். அப்போ இந்த அதாவது இருபது பர்சன்டேஜ் கிட்டே எக்ஸ்ட்ரா கொடுத்து தான் வாங்குகிறோம். கோல்டோட ரேட்டு இருபது பர்சன்டேஜ்க்கு மேலே அதிகமாக போச்சு அப்படின்னா தான் நமக்கு விற்கும்போது வந்து லாபம் இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து கெயின் வந்து இருக்காது. ஸோ நீங்கள் வந்து நான் ஃப்யூச்சரில் சேல் தான் பண்ண போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து காயின் வாங்கி வைங்க. ஸ்டோன் வச்ச மாதிரி இதெல்லாம் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சேல் பண்ணும்போது லாஸ் தான் ஆகும். தங்கம் விலை குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா குறையும், கொஞ்சம் தான் குறையும். அதிகமாக ஒரு சிக்ஸ் தௌசண்ட் பிலோக்கெலாம் போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போகவே போகாது. இந்த மாதிரி கோல்டு ரேட் வந்து நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. கோல்டு ரேட் ஏறுறதுக்கும் சரி இறங்குறதுக்கும் சரி நம்மளால் வந்து ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது.
ஸோ என்னோடய ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஒரு அமௌண்ட் சேவ் பண்ணுறீங்க, உங்கள் ஃபேமிலி பட்ஜெட் போக எக்ஸ்பென்சஸ்லாம் போக சேவ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அமௌண்ட் சேவ் பண்ணி ஒரு அமௌண்ட் வந்து கோல்ட்லேயும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நகையாக போட பிடிக்கும்னா ஏதாவது ஒரு நம்பிக்கையான கடையில் கோல்டு சேவிங்ஸ் ஸ்கீமில் ஜாயின் பண்ணி நீங்கள் கோல்டு ஜுவல் வாங்குறது பெஸ்ட்டு. அப்படி இல்லை அப்படின்னா கோல்டு காயின் வந்து ரொம்பவே ரொம்ப ரொம்ப நல்ல இன்வெஸ்ட்மெண்ட். நம்ம குழந்தைங்க சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க, ஃப்யூச்சரில் தான் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்க போகிறேன், இப்போ எனக்கு எடுக்கிற ஐடியா இல்லை அப்படின்னா கோல்டு காயினுக்கெலாம் நீங்கள் எந்த கடையில் எதுவுமே சீட்டு போட தேவையில்ல. இப்போது ஜிஆர்டியில் கூட மூணு பர்சன்டேஜ்லேருந்து ரெண்டு பர்சன்டேஜாக லெஸ் பண்ணிட்டாங்க கோல்டு காயினான வேஸ்டேஜை. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ஏதாவது ஒரு கடையில் உங்களுக்கு எந்த கடை மனசுக்கு பிடிக்குமோ, லலிதாவோ ஜிஆர்டியோ மங்களோ ஸ்ரீகுமரனோ எந்த கடையாக இருந்தாலும் ஹெச்யூஐடி நம்பர் இருக்கிற மாதிரி காயின் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கிராம் ரெண்டு கிராம்னு காயின் வாங்கி நீங்கள் சேவ் பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக அது வந்து ஃப்யூச்சரில் பெனிஃபிட்டாக தான் இருக்கும். சேல் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அதை நகையாக மாற்றுறதுக்காக இருந்தாலும் சரி, ப்ளெட்ஜ் பண்ணுறதுக்கு மட்டும் நிறையா பேங்க்ஸில் வந்து காயின்ஸ் எடுத்துக்க மாட்டேன்றாங்க. அது ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான் நான் காயின்ஸில் பார்க்குறேன். அப் டு ஃபார்ட்டி கிராம்ஸ் வரைக்கும் ஒரு இண்டிவிஜுவல் பேரில் நம்ம கோ கோல்டு காயினும் வந்து ப்ளெட்ஜ் பண்ணிக்க முடியும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு காயின் உங்களுக்கு இப்போது நீங்கள் ஒரு அசெட் வாங்க போகிறீங்க, ஒரு படிப்பு செலவுக்காக வேணும் அப்படின்னா கோல்டு காயின் ப்ளெட்ஜ் பண்ணுறதை விட அதோட வட்டி இதெல்லாம் பார்க்கும்போது கோல்டு நீங்கள் காயினை வந்து சேல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்படின்னு வரும்பொழுது திரும்ப உங்ககிட்ட கையில் அமௌண்ட் வரும்போது நீங்கள் வந்து கோல்டு காயின்ஸ் வந்து வாங்கி வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் அதுக்காகவும் வந்து கவலைப்பட தேவையில்ல. நெக்ஸ்ட்டு என்னக்குன்னா, சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய டவுட் வந்து கோல்டு சேவிங்ஸ் பற்றி கேட்டிருந்தீங்க. நீங்கள் திரும்ப சீட்டு ஜாயின் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு. நான் இன்னும் சீட்டு ஜாயின் பண்ணல. நெக்ஸ்ட்டு தங்கமயிலில் வந்து ரீடீம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டிங்க. நான் எல்லாமே பண்ணிட்டேன். ஸ்டெப் பை ஸ்டெப் நான் என்ன பண்ணேன்றதையும் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். காயினும் கையில் வந்ததுக்கப்புறம் அதுவும் வீடியோ எடுத்து பில் எல்லாமே சேர்த்து டோட்டலாக உங்களுக்கு எல்லாமே அட்டாச் பண்ணி ஒரு கிளியரான வீடியோவாக கொடுத்துர்லாம் அப்படின்றதால தான் நான் இவ்வளோ நாள் வந்து அப்லோட் பண்ணாமல் இருக்கேன். ஒன்ஸ் என் கைக்கு காயின் வந்த உடனே அந்த கிளிப்பிங்கை ஆட் பண்ணி நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக தங்கமயிலில் எப்படி பர்ச்சேஸ் பண்ணேன், எவ்வளோ கிராம் பர்ச்சேஸ் பண்ணேன், ஜுவல்லாக பண்ணேனா காயினாக பண்ணேனான்ற ஃபுல் டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு வந்து நான் போடுறேன். கோல்டு பீஸ், கோல்டு இடிஎஃப் இதிலலாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதோ கண்டிப்பாக நீங்கள் அதிலலாம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். கோல்டு காயின்ஸாக வாங்குறத விட கோல்டு ஜுவல்ஸாக வாங்குறத விட இதில் பண்ணுறது வந்து உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் தான். ஆனால் நம்ம சேனல் பார்க்குறவங்க நிறைய பேர் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க. இதை பற்றின நமக்கு அவேர்னஸ் இல்லாமல் இருக்கலாம். நம்மளால் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக அதை அடிக்கடி வாங்க முடியுமா அதுவும் தெரில. ஓ காயினாக இருந்தால் நம்ம நிறைய விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபங்க்ஷன் வருதுன்னா அதுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஜுவல்லாக மாற்றுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் நம்ம சேல் பண்ணணும் எது பண்ணணுன்னாலும் காயினாக இருக்கும்.
இப்போது தீபாவளிக்கு எனக்கு பிளான் இருக்குது, ஒரு கிராம் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஏதோ ஒரு ஜுவல்லரியோட ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டாலே அதில் ஒரு கிராமுக்கு ரெண்டு கிராமுக்கு எல்லாத்துக்கும் டீட்டெயில்ஸ் வரும். ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபாய் இப்போ இருக்கிற ரேட் படி ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னா இருக்குது. நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுலேயே போயிட்டு ப்ரைஸ் பிரேக்கப் பார்த்தீங்கன்னா மேக்கிங் எவ்வளோ போடுறாங்க, ஜிஎஸ்டி எவ்வளோ போடுறாங்க, அந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு இருக்கும். அப்புறம் தீபாவளிக்கு வந்து கோல்டுக்கு சில்வர் ஆஃபர் வந்து ஜிஆர்டியில் இருக்கா இந்த டைம் அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக எப்போவுமே லாஸ்ட்டு ஒரு த்ரீ இயர்ஸாகவே பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ கிராம்ஸ் கோல்டு வாங்குகிறோமோ அதுக்கு ஈக்குவலான சில்வர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இப்போது வந்து தேர்ட்டி ஃபஸ்ட்டு இந்த மந்த் தீபாவளி வரதால் அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இன்னும் ஒரு டென் டேஸ் ஒன் வீக் கழித்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் வீடியோலேயோ லாங் வீடியோலேயோ நான் அதை பற்றின கிளியரான இன்ஃபர்மேஷனும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நான் வந்து ஜிஆர்டியில் அப்போவே வந்து அமௌண்ட்டில் போயிட்டேன், வேஸ்டேஜ் வந்து ஃபுல்லாக ஃப்ரீயாக தராங்கன்றதால. இப்போ கோல்டு ரேட் பார்த்திங்கன்னா இவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. Five thousand nine hundred five thousand eight hundred இருக்கும்போது நான் சீட்டு போட்டேன். இப்போ ஏழாயிரத்தி நூறுரூபா வந்துருச்சு. இப்போ எனக்கு லாஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி ஸ்கீம் சேஞ்ச் பண்ண அந்த வெரி ஃபஸ்ட்டு டேலேருந்தே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், கோல்டு ரேட் கண்டிப்பாக இவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும்னு நமக்கு தெரியாது. ஒன் இயரில் கண்டிப்பாக இன்க்ரீஸ் தான் ஆகும். ஏன்னா கோல்டு ரேட்டோட ஹிஸ்ட்ரி அப்படி தான் இருக்குது. அந்த ஸ்கீமில் போடாதீங்கன்னு நிறையா பேர்கிட்ட சொல்லியிருந்தேன். ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னா எயிட்டீன் பர்சன்ட் எயிட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கறதால அதுதான் கெயினாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இப்போது நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம ஒரு கம்பேரிசன் மாதிரி போட்டு பார்க்கலாம். இப்போது இந்த தீபாவளிக்கு வந்து இப்போ முடியும் இல்லையா, அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி எவ்வளோ அமௌண்ட் வந்து டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்றத கண்டிப்பாக நம்ம வீடியோவில் கிளியராக பார்க்கலாம். ஸோ கன்க்ளூஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது என்றைக்குமே நமக்கு பெஸ்ட்டு தான். லாபம் வந்து கம்மியாக கிடைக்கலாம், அந்த மாதிரி இருந்தால் கூட நஷ்டம் வந்து ஏற்படுமான்னு கேட்டிங்கன்னா நஷ்டம் வந்து வரவே வராது. மேபி வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்கு நஷ்டம் மாதிரி நமக்கு தெரியலாம் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது. லாங் டேர்முக்கு வந்து பார்த்திங்கன்னா அது நமக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வேஸ்டேஜ் ஃபுல்லாக இருபது பர்சன்டேஜ் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ்லாம் கொடுத்து டேரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணிங்க அப்படின்னா லாஸ்ட்னு தான் நான் சொல்லுவேன். சப்போஸ் நீங்கள் ரெடி கேஷ் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்கன்னா பிலோ டென் பர்சன்டேஜ்க்குள்ளே இருக்கிற நகையாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் லாபம். நான் ரெடி கேஷ் கொடுத்தே இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் இருபத்தி எட்டுலாம் கூட சில நகைங்களுக்கு வந்து போடுறாங்க. அப்படி இருக்கிற நகையை நீங்கள் போய் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு லாபம் வந்து கொடுக்காது தான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக கோல்டு காயினை ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக வச்சுக்கோங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு பார்க்கும்போது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லோ வேஸ்டேஜில் இருக்கிற ஜுவல்ஸு, எனக்கு ஹை வேஸ்டேஜில் உள்ள நகை தான் எடுக்க பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேவிங்ஸ் ஸ்கீமில் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுங்க. இப்போ இவ்வளோ கிராம்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு நூறு கிராம் எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா பதினோரு மாதம் சீட்டு.
அதாவது ஒரு மாதத்துக்கு டென் கிராம்ஸ் நைன் கிராம்ஸ் அப்படின்னு நீங்கள் டார்கெட் பண்ணிவிட்டு அதுக்கு உள்ள அமௌண்ட்டை வந்து அப்படியே நீங்கள் சீட்டு மாதிரி போட்டுட்டு வாங்க. ரெண்டு சீட்டு போட்டுட்டு அதை ஒன்றா எடுக்கலாமா ஒரே நகையாக எடுக்கலாமான்னு கேட்டிங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் எடுக்கணுன்னா எடுக்கலாம். பட் வந்து கேஷ் பேமெண்ட் வந்து டூ லேக்ஸ்க்குள்ளே பண்ணிக்கணும். நீங்கள் கார்டு பேமெண்ட்டோ ஆன்லைன்லேயோ வந்து பண்ணிங்க அப்படின்னா அப்படி எடுத்துக்கிறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. பட் வந்து கேஷ் மட்டும் டூ லேக்ஸ்க்குள்ளே கேஷாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஆர்டியில் சொல்லுவாங்க. மற்ற ஷாப்ஸில் வந்து எப்படின்னு தெரில. நீங்கள் ரெண்டு மூணு சீட்டாக போட்டிருந்தீங்கன்னா கூட அதை கம்பைன் பண்ணி ஒரே நகையாக எடுத்துக்கலாம். ஒரே சீட்டாக போட்டிருந்தா கூட அதை ஸ்ப்ளிட் பண்ணி சின்ன சின்ன நகையாக எடுக்கணும் அப்படின்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். அது நம்மளோட தனிப்பட்ட விருப்பம் தான். இந்த வீடியோவோட கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.